ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வியாழக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருக்க என் தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்கு கிருபை புரிவாராக. இன்று வியாழக்கிழமை மாலை ஏழு மணிக்கு சகோதரர்களின் ஜெபம் சபையில் நடைபெற இருக்கிறது. சகோதரர்கள் திரளாய் வந்து கலந்து கொள்ள உங்களை யாவரையும் நான் அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினம் ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து சில வசனங்களை உங்களோடு கூட சேர்ந்து தியானிக்க நான் விரும்புகிறேன். அதன் முதலாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, ஓ தாகமாயிருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமும் இன்றி விலையும் இன்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். ஒரு பெரிய அழைப்பு. தேவனை விட்டு தூரமாக இருக்கின்றதான ஜனங்களுக்கு ஒரு பெரிய அழைப்பு என்னவென்று கேட்டால், அதிலும் விசேஷமாய் தாகத்தோடு இருக்கிற மக்கள், எங்கே என்னுடைய தாகம் தீரும், எங்கே என்னுடைய பசி தீரும் என்று தாகத்தோடு இருக்கிறதான மக்களை குறித்து கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது, தாகமாய் இருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் எல்லாரும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது, எல்லாரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமும் இன்றி விலையும் இன்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். அப்படியானால் கர்த்தருடைய அழைப்பு, கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய ரட்சிப்பு இவையெல்லாம் இலவசமானவை. ஆனால் அந்த இலவசம் என்று சொல்லி நமக்கு கொடுக்கப்பட்டாலும் அதற்கு விலைக்கரையம் நாம் செலுத்தாதபடி ஒருவர் நமக்காக அந்த விலைக்கிரயத்தை செலுத்தினார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் கல்வாரி சிலுவைக்கு கடந்து சென்றதினாலே நாம் இனி விலைக்கரையம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நாம் என்ன செய்யலாம் என்று கேட்டால், தாகமாக இருக்க வேணும், அவரிடத்தில் தண்ணீருக்காக ஓடி வரணும். பணமும் இல்லாமல் விலையுமின்றி அவைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்று கேட்டால், கீழே உள்ள வசனங்களில் வாசிக்கும் போது ஆறாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, இதை நாம் எப்பொழுது செய்ய வேண்டும்? கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயம் என்பது நமக்கு எப்போதுமே காணப்படுகிறது. அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று சொல்லியிருக்கிறது. அதாவது இன்னொரு இடத்துல கர்த்தருடைய வசனத்தை சொல்லியிருக்கிறது, அவரை தடவியாகிலும் தேடி கண்டுபிடிக்கத்தக்கதான அளவுக்கு கர்த்தர் அவ்வளவு சமீபமாயிருக்கிறார். அப்போ அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் அவனை மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். ஸோ இந்த நாட்களில் சுய பரிசோதனை நேரங்களிலே நாம் எந்த சூழ்நிலையில் இருந்த இருக்கிறவர்களாக இருந்தாலும் வசனம் என்ன சொல்கிறது? துன்மார்க்கன் தன் வழியை அக்கிரமக்காரன் தன் நினைவுகளை விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். எப்படி என்று கேட்டால், அடுத்த ரெண்டு வசனங்கள் ரொம்ப விசேஷமானது. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல. பூமியை பார்க்கிலும் வானம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும், உங்கள் நினைப்புகளை பார்க்கிலும், உங்கள் எதிர்பார்ப்புகளை காட்டிலும், உங்களுடைய நோக்கங்களை பார்க்கிலும் உங்களை குறித்து என்னுடைய நோக்கம் ரொம்ப பெரிதாக இருக்கிறது. நீ சின்ன கையை வைத்து சின்ன அளவிலே கேட்கிறாய், நானோ என்னுடைய பெரிய கையின் அளவிலே கொண்டு உன்னுடைய சின்ன கையை பரிபூர்ணமாய் நிரப்ப ஆயத்தமுடையவனாயிருக்கிறேன். மாத்திரமல்ல, உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. இந்த காலை நேரத்தில் நீங்கள் கர்த்தரிடத்தில் எதிர்பார்க்கிறதை காட்டிலும் கர்த்தர் உங்களுக்கென்று ஏற்படுத்தி வைத்திருக்கிறவைகள் உங்களுடைய நினைவுகள் காட்டிலும் பெரியவைகள், உங்கள் எதிர்பார்ப்புகளை காட்டிலும் பெரியவைகள். ஏனென்றால் அவர் சொன்னார், தாகமாயிருக்கிறவர்களே வாருங்கள், வந்து பானம் பண்ணுங்கள், பணமுமின்றி விலையுமின்றி பாலும் தேனும் ரசமும் பருகுங்கள் என்று சொன்னவர் இந்த காலை வேளையில சொல்லுகிறார், உங்களுக்கு நான் வைத்திருக்கிறவைகள் மிக பெரிய நன்மைகள், நீங்கள் நினைத்திருக்கிறவைகளை காட்டிலும் பெரியவைகள். வாருங்கள், கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. ஆமாண்டவரே, நாங்கள் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் எங்களை குறித்து தூரத்திலிருந்து அறிகிற நீர் எங்களுடைய வழிகளை காட்டிலும் எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற வழிகள் பெரியவைகள், எங்களை குறித்த உம்முடைய நினைவுகள் பெரியவைகள். அதை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக கண்டடையத்தக்க சமயத்தில் ஓடி வந்து நாங்கள் அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக உதவி செய்யும். இந்த நாளில் அதை தந்ததற்காக உமக்கு நன்றி. துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சொல்லப்பட்ட வார்த்தைகளை உங்களுக்கு சுதந்திரமாக்கி கொள்ளுங்கள். அவருடைய வழிகள் உங்கள் வழிகளை காட்டிலும் மிகப்பெரியவைகள், உன்னதமானவைகள். அதை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.